திருவிக்கா நகர் பல்லவன் சாலை. திருவிக்கா நகர் பல்லவன் சாலை. இது கால்பந்து மைதானம். இங்கே சென்று நடைப்பயிற்சி செய்துவிட்டு இந்த இடத்தில் நிற்கிறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அடிக்கடி சொல்வார், சு வெங்கடேசன், மதுரை பாராளுமன்ற உறுப்பினர், என்ன சொல்வார் என்றால், எல்லோருக்கும் வரலாறு என்பது தெரியாது, ஆனால் அவர்களுக்கு நாடகத்தின் மீதுதான் மிகுந்த விருப்பம் என்று. எந்த நாடகம் என்றால் வள்ளி திருமணம். என்ன அவர் அடிக்கடி வள்ளி திருமணம்னு சொல்கிறார அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சார், அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். வள்ளி திருமணம். வள்ளி யார், வள்ளி திருமணம் எப்படி என்று பார்த்தால், வள்ளி வந்து ஒரு குறிஞ்சி நிலத்தில் வசித்த ஒரு குரத்தி. அந்த குறிஞ்சி மலையின் நாயகனாக இருந்தது சேயோன் என்ற முருகன். இருவருக்கும் நட்பு கடைசியாக காதலாக நடந்து திருமணம் நடந்தது. அதுதான் கருத்து. அதைத்தான் இந்த நாடகத்தை ஒரு பல இடங்களில் தமிழ்நாட்டில் நடித்துள்ளார்கள். சில நாடகங்களை பார்த்தேன். இது கதை கலந்து விட்டது. அதில் நாரதர் வருவார், இதை இதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள் காமெடியாக. இந்த எல்லாமே காமெடி தான், அதில் உண்மையான விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. அந்த ரெண்டு பேருக்கும் நடந்த திருமணம்தான் அது முக்கியம். ஆனால் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நகைச்சுவையாக எழுதப்பட்ட நாடகம்தான். நான் சுமார் ஒரு மூன்று நாடகங்களை பார்த்தேன். ஒரே தமாஷ் தான். நாரதர் எங்கேருந்து வந்த, எதுக்கு இங்கே பூமிக்கு வந்த, எதுக்கு வீணையோடு வந்த அப்படியெல்லாம் கேட்பாங்க. அதுக்கு தமாஷா பதில் சொல்லுவாங்க. இவரை ஊரை சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்காரு, எல்லாரையும் அவர் மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்திருக்காரு. அப்படியே ரெண்டு பேரும் அவரை வச்சு கதை அடிச்சிட்டு இருப்பாங்க ஒரு மூணு பேர். அதுதான் அந்த வள்ளி திருமணத்தோட முக்கிய விஷயங்கள். பல நாடகங்கள் சினிமாலாம் வருவதற்கு முன்னாடி நாடகங்கள் தான்.
அதுக்கு முன்னாடி கதைகள் தான். அந்த கதைகளை வைத்துத்தான் இவர்கள் நாடகத்தையே உருவாக்கினார்கள். பல நாடகங்கள் அரங்கேறியுள்ளது. ஒன்றல்ல ரெண்டல்ல, பல நாடகங்கள். அதுபோல ஆர் எஸ் மனோகர், இந்திரஜித் பல நாடகங்களை அவர் நடித்து இயக்கியுள்ளார். அந்த நாடகங்களை ஒன்று இரண்டு இவற்றை நான் பார்த்துள்ளேன், நேரிலே சென்று பார்த்துள்ளேன். அதனுடைய செட்டிங்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது பாரிமுனையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில்தான். நாங்கள் பல இடங்கள், நாரதகான சபா என்ற இடத்தில் சில நாடகங்கள் இருக்கும். அதையெல்லாம் நான் பார்த்துள்ளேன். கருத்து ஒன்றுமல்ல, அதை எல்லோரும் ரசிக்கும்படியாக அந்த நாடகத்தை எழுதி நடிக்க வைப்பதுதான். அந்த செட்டிங்ஸ் நல்லாவே இருக்கும். ஒரு திரை இருக்கும், திரையை திறப்பாங்க, எல்லாரும் வந்து நடிப்பாங்க. அந்த காட்சி முடிஞ்சிடும். காட்சி ஒன்று, காட்சி ரெண்டு அப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படித்தான் வந்து அந்த நாடகங்களே தொடங்கியது. நாடகம் அண்ணா பல நாடகங்களை எழுதியுள்ளார், நடித்துள்ளார். அதுபோல் பல நாடகங்கள், வேலைக்காரி என்ற ஒரு சினிமாவும் வந்தது. எனக்கு ஞாபகம் இருக்கிறது அதெல்லாம். எனவே நாடகத்தில் இருந்துதான் அடுத்தபடியாக சினிமா வந்தது. இப்பொழுது அதெல்லாம் சீரியலாக மாறிவிட்டது. நாடகம் அதுவும் நாடகம்தான். ஆனால் அது ஒரு மா ஒரு வருஷத்துக்கு போவோம், ரெண்டு வருஷத்துக்கு போவோம், எல்லாமே தான். ஒரு இருபது நிமிஷம் ஓடும், மீதி ஒரு பத்து நிமிஷம் விளம்பரம் இருக்கும். நான் கூட சில நாடகத்தை எல்லாம் ரசித்து பார்த்துருக்கிறேன். அதில் என்னவோ விருப்பம் இல்லை, விட்டுவிட்டேன். இப்பொழுதெல்லாம் எப்படி இந்த வள்ளி திருமணம் இன்று கூட வள்ளிமலை என்று ஒன்று இருக்கிறது. வள்ளி மலை அது நமக்கு நாகர்கோவில் அருகாமையில் தான் இருக்கிறது. நண்பர் அதை பற்றி அடிக்கடி சொல்வார். வள்ளி மலை, வள்ளி திருமணம், குறிஞ்சி, குறிஞ்சி நிலம் எப்படி என்று. குறிஞ்சி நிலப்பதி என்பது குறிஞ்சி ஆண்டவர் என்று முருகனை சொல்வார்கள். குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பாம். அப்படித்தான் குன்றத்தூர் என்ற இடமும் வந்தது. பல இடங்களில் முருகன் என்று சொல்லாமல் பல இடங்கள் இருக்கின்றன. தமிழ் கடவுள் என்று சொல்வார்கள். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் முக்கியமாக நான் சொன்னது இந்த வள்ளி திருமணம்தான். எனவே அது இப்போ இந்த காலத்திற்கு அது ஏற்புடையதாக இருக்காது. அப்போ அந்த செந்தில் காமெடி போல இருக்கும். அது போலத்தான் இந்த காமெடிகள் எல்லாமே. எனவே நண்பர்களே, ஏதோ அதை பற்றி கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன், நாடகத்தெல்லாம் கேட்டேன். ஸோ அதை பற்றி ஒரு காணொலியை செய்ய வேண்டும் என்பதற்காக அதை தற்பொழுது நான் செய்கிறேன்.